வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry அரசு சார்பில் கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டத்திற்கான வரைவு அறிக்கை தயார் செய்வதற்காக சுற்றுலா, மீன்வளம், அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் வனத்துறை கலந்தாய்வு கூட்டம் சட்டசபை வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முதலமைச்சர் Rangaswamy தலைமை தாங்கினார். கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள் ஜவஹர், மணிகண்டன், ஸ்மிதா, வன பாதுகாவலர் அருள்ராஜன், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் Puducherry யூனியன் பிரதேசத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளில் சுற்றுலா திட்டங்களை மேற்கொள்வது, பிற துறைகளில் கடல் சார்ந்த திட்டங்களை மேற்கொள்வது தொடர்பாக துறைகளின் கருத்துக்கள் முதலமைச்சர் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டது. கடற்கரை சார்ந்த சுற்றுலா திட்டங்கள், பிற துறைகளின் திட்டங்கள் அனைத்திற்கும் ஒப்புதல் பெறும் வகையில் கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைவு அறிக்கை விரைவில் தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும். திட்டங்களை விரைந்து செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை துறை தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் வார்டு ராஜா நகர் பகுதியில் உள்ள தியாகராஜன் வீதி, அன்னை தெரேசா வீதி, ராஜா நகர் முதல் தெரு மற்றும் ராஜா நகர் இரண்டாவது தெரு, ராஜராஜன் வீதி போன்ற வீதிகள் Puducherry ஆதி திராவிடர் நலத்துறை பேட்கோ மூலம் புதியதாக சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தொடர் முயற்சியின் காரணமாக சாலை அமைக்கும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைத்து மழைக்காலங்களில் மழைநீர் எளிதில் வெளியேறும் வகையில் வாட்டங்கள் அமைக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது ஆதி திராவிட நலத்துறை பேட்கோ இளநிலை பொறியாளர் முகுந்தன் மற்றும் அதிகாரிகள், மேலும் ராஜாநகர் பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகளும் நமது மக்கள் கழக பிரமுகர்களும் உடனிருந்தனர்.
போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம். மழை காலத்துக்குள்ள போட்டு முடிக்கணும்னு பார்க்குது. உங்களுக்கு சௌரியமா இது எங்க அதுதான் இட்டுன்னு வரேன். அதுதான் அவங்க கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. அவங்க பாவம் எல்லாம் வயசானவங்க. நீ வேற அப்படியே போட்டு போட்டீங்க. நீங்கள் போட்டால் உடனே அதை இது பண்ணணும். பரப்பிட்டாக்க மறுநாளே போட்டணும். நீங்கள் பரப்பிட்டு அந்த பக்கம் போக விடாத அளவுக்கு வச்சுருக்கீங்க. வச்சிருக்கிறீங்க.
Puducherry சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் முயற்சியால் லெனோவா இந்தியா மற்றும் பாரத் கேர்ஸ் CSR பங்களிப்பில் 30 கிராமங்களில் 1000 LED வீதி விளக்குகள் நிறுவப்பட்டு அரசு மற்றும் பஞ்சாயத்துக்கு ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. தவளக்குப்பம் தனியார் மண்டபத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் லெனோவா இந்தியா இயக்குநர் ஸ்ரீகாந்த் தனக்ஷிரூர், பாரத் கேர்ஸ் அறங்காவலர் பௌனிக் ஷா, மின்துறை பொறியாளர் மற்றும் பஞ்சாயத்து அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசும்போது சபாநாயகர் செல்வம் கிராமங்களில் இரவு பாதுகாப்பு, தடங்கலற்ற போக்குவரத்து, சமூக நலன் மற்றும் ஊரக வளர்ச்சி என அனைத்திற்கும் நம்பகமான பொது விளக்கு அவசியம் என கூறி இந்த திட்டத்தை பாராட்டினார். பின்னர் இடையார்பாளையம் அருகே புதிய LED விளக்கு திட்ட அறிவிப்பு பலகையை அவர் திறந்து வைத்தார்.
ஒவ்வொரு பள்ளி நம் தொகுதியில் இருக்கின்ற ஏறத்தாழ 3 பள்ளி நினைக்கிறேன். 3 பள்ளிக்கு அந்த ஸ்மார்ட் கிளாஸ் டிஎன் பாளையம் இன்னும் 2 கிராமங்களை தேர்ந்தெடுத்து அந்த
சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம் 2010இல் வைத்திலிங்கம் மற்றும் 2017இல் நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோது வைத்திலிங்கத்தின் உறவினருக்கு மருந்து தயாரிப்பு உரிமம் வழங்கப்பட்டதையும் அந்த தொழிற்சாலையில் இவர்களின் உறவினர் 50% பங்குதாரராக இருப்பதையும் விளக்கினார். போலி மருந்து விவகாரத்தில் தன்னை குற்றம் சாட்டும் நாராயணசாமி ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார். நிரூபித்தால் எந்த தண்டனையும் ஏற்க தயாராக உள்ளேன் என்று அவர் தெரிவித்தார். விரைவில் CBI உண்மைகளை வெளிக்கொணரும் என்றும் கூறினார். மற்றும் விஜய் ரோட் ஷோ குறித்து கரூரில் ஏற்பட்ட பெரு இழப்பை முன்னிட்டு Puducherry யில் ரோட் ஷோ நடத்துவது சரியல்ல. மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள சாலைகளில் அனுமதி வழங்க முடியாது. தேவையெனில் உப்பளம் மைதானம் போன்ற இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்தலாம் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களும் நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களும் போலி மருந்து தொழிற்சாலை சம்பந்தமாக பல்வேறு சந்தேகங்களை என்னை குறித்து அவதூறாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த போலி தொழிற்சாலைகள் அத்தனையும் யாருடைய காலத்தில் அதற்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? முதன் முதலாக 2010 அபிஷேக கிராமத்தில் வைத்திலிங்கம் அவர்களுடைய உறவினர் இடத்தில் மருந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தொகுதியான அபிஷேகப்பாக்கத்தில் வைத்திலிங்கம் அவருடைய உறவினர் இடத்தில் அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த உரிமத்தை வைத்திலிங்கம் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். 2017ஆம் ஆண்டு அதன் பிறகு சிபிசிஐடி போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட போலி மருந்து தொழிற்சாலை 20/4/2017ஆம் ஆண்டு, இதை பாருங்க, எல்லாம் தெளிவாக பாருங்க. 2004 2017ஆம் ஆண்டு நம்முடைய நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது, சட்டப்பேரவைத் தலைவராக வைத்திலிங்கம் அவர்கள் இருந்தபொழுது இந்த கம்பெனிக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ. 20/4/2017, 20/4/2017 ஆண்டு திருவோணைப்பாளையத்தில் உள்ள அந்த கையகப்படுத்தப்பட்ட போதை மருந்து பொருட்கள் அன்றைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களாலும் அன்றைய சட்டப்பேரவைத் தலைவர் வைத்திலிங்கம் அவர்களாலும் இந்த உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பங்குதாரராக வைத்திலிங்கனுடைய உறவினர் அபிஷேகம் கிராமத்திலே இருந்திருக்கின்றார். சென்ற இதில் அந்த ஆட்சியில் நாராயணசாமி சொல்றாரு. இப்போ 6 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. 6 பேரை வந்து இந்த போலி மருந்து சம்பந்தமாக ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பாக அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த சமயத்தில் நாராயணசாமி ஏன் வாய் திறக்கல? வைத்திலிங்கம் ஏன் வாய் திறக்கல? அந்த மருந்து தொழிற்சாலைக்கு ஏன் சம்பந்தமாக எதிர்ப்பா யாரும் தெரிவிக்கல? அந்த மருந்து தொழிற்சாலையில் நாராயணசாமியினுடைய சொந்தம் 50% உரிமையாளராக இருந்த காரணத்தினால், இன்னும் நான் வெளிப்படையாக சொல்ல, அவர் வெளிப்படையாக வரல, அதனால நானும் பாதி பாதியாக முடிக்கிறேன். 50% அந்த போலி மருந்துகள் இப்போ 5-6 முன்னாள் இயக்குநர்கள் ராமன் இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த மருந்து போலி மருந்துன்னு ஒருத்தர் கொடுத்தாருல்ல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அது அந்த கம்பெனி யாருது? அந்த கம்பெனியுடைய உரிமையாளர்கள் யாரு? ஏன் அவங்க பேர்ல ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல? அந்த போலீஸ் வந்து கைது பண்ணாங்க இல்லைங்க, ராமனை கைது பண்ணாங்க, மோகன்குமாரை கைது பண்ணாங்க. அந்த போலி மருந்து கம்பெனியை ஏன் அப்போ அரெஸ்ட் பண்ணல அவங்கள? அந்த மருந்து உரிமையாளர், அதனுடைய உரிமையாளர்கள் யார்? மருந்து கம்பெனி உரிமையாளர்கள் யார்? பத்திரிகையின் வாயிலாகவும் Puducherry யில் போலி மருந்துகள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது என்று அவர் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பாலன் அவர்கள் வெளிப்படையாக பல்வேறு விவாதங்களிலும் சட்டப்பேரவையிலும் கருத்து தெரிவிச்சிருந்தார். அன்னைக்கு நாராயணசாமி எங்கே போயிருந்தார்? ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை இல்லை? இதில் ஏதாவது நான் சம்மந்தப்பட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம். அது மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டால் அவங்க காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நான் சொல்லியிருக்கேன் இப்போ இன்றைக்கி வைத்திலிங்கம் உறவினர் வீட்டில் தான் அந்த இப்பயும் நான் அந்த பொறுப்பு காட்டுறேன். இப்போ தற்சமயம் அந்த குடோனில் போய் சீல் வச்சுருக்காங்க.
இப்பொழுது வந்து அந்த கிராம பஞ்சாயத்து தலைவர் அபிஷேகம் என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற வைத்திலிங்கம் உறவினருடைய அந்த குடோனுக்கு இப்போ போய் சீல் வச்சிருக்காங்க. இந்த லைசன்ஸ் 2010ஆம் ஆண்டு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் வைத்திலிங்கம் இருக்கும்போது கொடுத்துருக்காரு. அப்போ எந்த வெரிஃபிகேஷன் கொடுத்தாரு? 2017ஆம் ஆண்டு இந்த லைசன்ஸ் வழங்கப்படுகிற போது என்ன அவர்கள் வந்து விதிமுறைகளை வகுத்து இந்த இது போன்ற உரிமத்தெல்லாம் வழங்கியிருக்காங்க. இதை பல்வேறு அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர் பாலா வந்து இவ்வளோ கேள்வி கணைகள் தொடுத்திருக்காரு. அந்த கேள்வி கணைகள் தொடுக்கின்ற போது ஏன் அவங்க மீது அவர் நடவடிக்கை எடுக்கல?
சென்னை தாம்பரம் லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த் நளினி தம்பதியினர் திருவண்ணாமலையில் நடைபெற்ற உறவினர் திருமணத்திலிருந்து திரும்பும் வழியில் உணவகத்தில் காலை உணவு உண்பதற்காக நிற்கும்போது நளினி கழற்றி வைத்திருந்த 17 சவரன் நகைகள் இருந்த பையை தவறுதலாக அங்கு விட்டு சென்றனர். பின்னர் காரில் சில தூரம் சென்றபோது பை இல்லாததை உணர்ந்து செஞ்சியில் பணிபுரியும் சிறப்பு இன்ஸ்பெக்டர் சிவகுமாரிடம் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் உதவி ஆய்வாளர் மாணிக்கவாசகம் உடனடியாக உணவகத்துக்கு சென்று பார்த்தபோது பை அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் அப்படியே இருந்தது. பை பாதுகாப்பாக மீட்டெடுக்கப்பட்டு ரோஷனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. தம்பதியர் நேரில் வந்து நகைகள் அனைத்தும் உள்ளனவா என்பதை சரிபார்த்துக் கொண்டனர். போலீசாரின் துரித நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்து தம்பதியினர் மீண்டும் சென்னை சென்றனர். மதகடிப்பட்டு அடுத்துள்ள கழுத்தீத்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக் கல்லூரியில் ரெட் ரிப்பன் கிளப் மற்றும் தேசிய மாணவர் தரைப்படை இணைந்து உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை அலுவலர் லெப்டினன்ட் கதிர்வேல் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கினார். திருபுவனை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி ஐஸ்வர்யா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து HIV மற்றும் எய்ட்ஸ் பரவும் தடுப்பு முறைகள் குறித்து விளக்கமளித்தனர். சுகாதார ஆலோசகர் வெற்றிவேல் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கான ஆதரவு மற்றும் அரவணைப்பு குறித்து பேசினார். தமிழ்துறை தலைவர் சரவணன், கணக்குத்துறை தலைவர் ராஜ்மோகன், சுற்றுலாத்துறை தலைவர் தங்கப்பன், வணிகவியல் துறை தலைவர் செந்தமிழ் ராஜா, கணினித்துறை தலைவர் வைத்திலிங்கம், உடற்கல்வி இயக்குநர் அன்பழகன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். பேரணியானது மதகடிப்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சென்று கல்லூரி வந்தடைந்தனர். நிர்வாக தமிழ்துறை உதவி பேராசிரியர் சவுந்தரவல்லி நன்றி கூறினார்.
அப்ப இந்த HIV எய்ட்ஸை குணப்படுத்துவதற்கு ஒரே தீர்வு பாதுகாப்பு. பாதுகாப்பு என்றது உங்களுக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு தெரியும், ஓகேவா? ரைட். இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து நோட்டீஸில் படிச்சிக்கலாம், இல்லை உங்கள் பாட புத்தகங்களில் HIV சம்மந்தமாக நிறைய கண்டென்ட் இருக்கும், அதெல்லாம் படித்து நெட்டில் படிச்செல்லாம் தெளிவுபட்டிருப்பீங்க. இதை விட இந்த விழிப்புணர்வில் முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா அன்பும் ஆதரவும் தான். என்னது? அன்பும் ஆதரவும். யாருக்கு அன்பும் ஆதரவும் தேவைப்படுது அப்படின்னா, உண்மையாலுமே ஒரு HIV நோயாளியாக இருக்கலாம், இல்லை எய்ட்ஸ் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம். அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நோய்க்கு ஆட்பட்டிருக்கலாம். அப்போ அந்த மனிதரை நாம் எவ்வாறு அரவணைக்க போகிறோம், அவர் மீது எவ்வாறு அன்பு செலுத்த போகிறோம், அதுதான் முக்கியமான கண்டென்ட்.
டிக்வா புயல் காரணமாக Puducherry யில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் புயலின் வேகம் குறைந்து மிதமான மழை பெய்தது. ஆனால் 2 நாட்களை கடந்தும் பெய்து வரும் தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. மேலும் பலர் மழையின் காரணமாக வேலைக்கு செல்ல முடியாமல் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டிலேயே முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அன்றாட தேவைக்கான பொருட்களை கூட வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு மழையால் பாதிக்கப்பட்ட முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு உதவும் வகையில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் டிவி நகர் பகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி மூட்டை வழங்கினார். Puducherry உழவர்கரை தொகுதியில் டிக்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையால் புதுநகர் முதல் 5வது குறுக்கு தெரு வரை தக்கக்குட்டை, தக்கக்குட்டை கோவில் தெரு, வசந்தராஜா தியேட்டர் பின்புறம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அவசர நிலைமையை உணர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளரும் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனருமான அன்னை தெரேசா ஃபவுண்டேஷன் சேர்மன் லாவண்யா தொடர்ந்து 3வது நாளாக உணவு வழங்கினார். இந்த நிவாரணப் பணியில் அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, ஆரோக்கியதாஸ், அன்பழகன், குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
Puducherry யில் வரும் 5ஆம் தேதி விஜய் ரோட் ஷோ நடத்த தவெக நிர்வாகிகள் தொடர்ந்து அனுமதி கேட்டு வந்தும் இன்னும் அனுமதி கிடைக்காத நிலை நீடிக்கிறது. டிஜிபி, முதல்வர், ஐஜி ஆகியோரிடம் ஏற்கனவே மனு அளித்தும் தெளிவான முடிவு எதுவும் எடுக்கப்படாததால் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் உள்ளிட்டோர் சீனியர் எஸ்பியின் அலுவலகத்திற்கு சென்றனர். ஆனால் சீனியர் எஸ்பி கலைவாணன் இல்லாததால் அவர்கள் அனுமதி பெற முடியாமல் திரும்பினர். இந்த நிலை காரணமாக தவெக திட்டமிட்டிருந்த டிசம்பர் 5ஆம் தேதி விஜய் ரோட் ஷோ நடைபெறாமல் போகும் நிலை உருவாகியுள்ளது.
ஆமாம் ஆமாம் சார், அதான் நீங்கள் 11:45 வேணும்னு சரின்ட்டு வந்தேன். Right right sir, okay, CM meeting முடிச்சுட்டு இப்போ பார்த்துக்கலாமா sir? Right, okay okay right.
Puducherry முதலியார்பேட்டை தொகுதி நூறடி சாலை ஜோதி நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தின் சார்பில் அவருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 4 நாள் நடந்த விழாவில் விக்னேஸ்வர பூஜை, ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜை, கும்ப அலங்காரம், புனித நீர் ஊர்வலம் நடைபெற்றன. வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ் Puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக வெளியிட்ட அறிக்கையில், Puducherry யில் போலி மருந்துகள் தயாரித்து பல மாநிலங்களில் விற்பனை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் போலி மதுபானம், சந்தன மரம், கஞ்சா போன்ற குற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் போலி மருந்து தொழிற்சாலை கண்டுபிடிப்பு Puducherry யின் பெயருக்கு களங்கம் என பார்க்கப்படுகிறது. முதல்வர் கண்டுபிடிக்காத இந்த பெரிய குற்றத்தை துணைநிலை ஆளுநர் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது பாராட்டுக்குரியது. முன்னாள் முதல்வர் வைத்திலிங்கம் போலி மருந்து உற்பத்திக்கு சில முக்கிய அரசியல் தலைவர்கள் உடந்தையாக இருந்தனர். சட்டசபைக்குள்ளும் அதிகார மையம் வைத்திருந்தனர். மத்திய குழுவின் விசாரணையை அரசியல்வாதிகள் தடுத்து நிறுத்தினர் என்று கடுமையாக குற்றச்சாட்டு வெளியிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றால் முதல்வர், சட்டசபை நிர்வாகம், என்ஆர் காங்கிரஸ், பாஜக கூட்டணி மறுப்பு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதாக கருதப்படும் என ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான வரி ஏய்ப்பு, பொதுமக்கள் உடல்நல பாதிப்பு, உயிரிழப்பு வாய்ப்பு போன்ற காரணங்களால் இது மிகப்பெரிய பொதுநல குற்றமாக மாறியுள்ளது. எனவே சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது.
தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம். அதன் பொதுக்குழு இது சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கான அதிகாரம் கொண்ட ஒரு நிறுவனம். இக்குழுவை கூட்டி எத்தனை தொழிலாளர்களுடைய பதவிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். அந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்கிறோம் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர்களை நிரந்தரம் செய்யும்பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிக சம்பளம் எவ்வளவு என்பதை மதிப்பிட்டு அந்த தொகையை அரசு ஆண்டின் மானியமாக அந்த கழகத்திற்கு வழங்க வேண்டும்.
JCM மக்கள் மன்றம் சார்பில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், தலைவர் ரீகன் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் ரத்தினம் ஆகியோர் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் செயலாளர் அரவிந்தன், உப்பளம் JCM மக்கள் மன்ற நிர்வாகி அம்மா ஆறுமுகம், நிர்வாகிகள் ரஞ்சித், சங்கர், முருகன் மற்றும் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சமூக சேவகர் ராமு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் கோவில் திருப்பணிக்கு நன்கொடையும் அளித்து வருகிறார். அந்த வகையில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் சடாநகர் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவிலுக்கு சமூக சேவகர் ராமு ரூபாய் 25,000 நன்கொடையாக ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகிகள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
உழவர்கரை தொகுதியில் உள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்தது. இதன் காரணமாக அங்கு வசிக்கும் மக்களின் அன்றாட வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டுக்குள் முடங்கினர். இதையறிந்த சமூக சேவகர் சசிபாலன் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். பின்பு மழையினால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் சாலைகளை ஆய்வு செய்து மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார்.
கள்ளக்குறிச்சி திருக்கோவலூர் நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற கள்ளக்குறிச்சி திருக்கோவலூர் நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற நடுநாட்டு திருப்பதி என அழைக்கப்படும் உலகளந்த பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் கைசிக ஏகாதசியை முன்னிட்டு கோவில் மடாதிபதி ஜீயர் சாமிகள் பிரம்மரதத்தில் ஏறி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு கைசிக ஏகாதசியை முன்னிட்டு கோவில் மடாதிபதி ஜீயர் ஸ்ரீ தேகலீச ராமானுஜாச்சாரியார் சாமிகள் பிரம்மரதத்தில் ஏறி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மணவெளி தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட ஓணாங்குப்பம், மணவெளி, புரணாங்குப்பம் கிராமத்தில் JCM மக்கள் மன்றத்தின் சார்பாக சமூக சேவகர் மணவெளி தொகுதி பொறுப்பாளர் முருகன் பாதிக்கப்பட்ட 150க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு தார்ப்பாய் வழங்கினார். உடன் கிராம பொதுமக்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.